பள்ளிவாசலில் KGF வில்லன் நடிகருக்கு மரியாதை. தொப்பி ஜிப்பாவுடன் சென்றவருக்கு தலைப்பாகை அணிவித்த இமாம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக கூறி வைரலாகும் வீடியோ. KGF பாகம் 1 நடித்து உலக புகழ் பெற்றவர் வில்லன் நடிகர் ராமச்சந்திர ராஜு. கருடன் என்ற இவரது கேரக்டரின் பெயராலேயே ரசிகர்களால் அழைக்கப்படுகின்றார். இந்த நிலையில் இவர் பள்ளிவாசல் ஒன்றிற்கு தொப்பி ஜிப்பாவுடன் சென்ற நிலையில் அங்குள்ள இமாம் இவருக்கு இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய தலைப்பாகையை அணிவித்து விடுகின்றார். இந்த வீடியோக்களை பதிவிட்ட சிலர் நடிகர் கருடன் இஸ்லாத்தை தழுவிவிட்டதாக கூறி பரப்பி வருகின்றனர். எனினும் இது குறித்து உண்மையை கண்டறியும் ஊடக குழுவினர் நடத்திய ஆய்விலும் தெளிவான முடிவிற்கு வர முடியவில்லை. அதாவது அவர் இஸ்லாத்தை தழுவினார் என்பதை உறுதிப்படுத்தவோ அல்லது நிராகரிக்கவோ முடியவில்லை என நவ் பாரத் டைம்ஸ் கூறுகின்றது. எனினும் நடிகர் கருடன் கடந்த பல வருடங்களாகவே பள்ளிவாசல்களுக்கு சென்று வருகின்றார். கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட இவர் KGF hero Yashin 15 ஆண்டு கால நெருங்கிய நண்பரும் ஆவார். இவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் இது குறித்து அவர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடவில்லை. எனவே இது குறித்து அவர் உண்மையை அறிவித்தால் மட்டுமே உண்மை என்னவென்று தெரிய வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. கருடன் படம் மூலம் புகழ்பெற்ற ராமச்சந்திர ராஜு தமிழில் சுல்தான், கோடியில் ஒருவன், அரண்மனை சீரியஸ், யானை உள்ளிட்ட பல படங்களில் நடித்து பிரபலமடைந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.